நேற்று நடந்த கூட்டத்தில் பேசிய சீமான் தவெக தலைவர் விஜயை கடுமையாக தாக்கி பேசினார். அவர் பேசும் பொழுது கீழே அமர்ந்து இருந்தவர் சீமானை பார்த்து வார்த்தையை விட சிறிது நேரம் மேடை அங்கே சலசலப்பானது.
என் தம்பி ஒரு தளபதி, அவர் எந்த படைக்கு தெரியாது. தளபதி பயந்து கதவு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கிற தளபதி உலகத்திலே கிடையாது. என்னடா செஞ்சீங்க தளபதி? எந்த படைக்குடா தளபதி? சொறி சரங்கு படைக்கு தளபதியாடா? கால கொடுமடா, கால கொடுமடா. இந்த புரட்சிங்கிறதும் இந்த தளபதிங்கிற வார்த்தையும் இந்த தமிழ்நாட்டுல சிக்கிக்கிட்டு சாவது மாதிரி உலகத்துல எந்த நாட்டிலையும் கவலம் கிடையாது. யாரு யாரு? லெனினும் புரட்சியாளன், ஸ்டாலினும் புரட்சியாளன், எப்படி இருக்கு மாசத்துங்கும் புரட்சியாளன், பிடல் காஸ்ட்ரோவும் புரட்சியாளன், சேகுவாராவும் புரட்சியாளன், ஹோசிமினும் புரட்சியாளன், சுபாஷ் சந்திரபோசும் புரட்சியாளன், பகத்சிங்கும் புரட்சியாளன், என் தலைவன் பிரபாகரனும் புரட்சியாளன், இந்த பதர்களும் புரட்சியாளன். இந்த புரட்சிங்கிற சொல்லுக்கு வந்த வறட்சி இருக்கிற சாமி உலகமாக கொடுமை, உலகமாக கொடுமை. தமிழ் இன மக்கள் தங்கள் இன வரலாற்று இன பெருமையை உணரல. வீரன் என்பவன் தன்னை காக்க, தன் பெண்ணை காக்க, தன் வீட்டை காக்க போராடுகிறவன் வீரன். அதுபோல தான் பிறந்த மண்ணை காக்க, தான் பிறந்த பெருமை மிக்க நாட்டை காக்க போராடுகிறவன் மாவீரன். அப்படி அமைதியா இருங்க பாப்பா, அமைதியா இரு, அமைதியா இருப்பா பாப்பா, அமரு, நீ அமைதியா இருப்பா. அப்பா நான் சொல்கிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். அவரு வேற கூட்டத்துக்கு போறதுக்கு வழி தவறி நம்ம கூட்டத்துக்கு வந்துட்டாப்ல. நம்முடைய இனம் மிக பெருமை மிக்க மிக பெருமை மிக்க தலைவர்களை, ஞானிகளை, மேதைகளை பெற்றது. நம்முடைய பாட்டன் மாவீரன் என்றால் அவன் தன் வீட்டை காக்க போராடவில்லை, தன் பெண்ணை காக்க போராடவில்லை, தன்னை மட்டும் காக்க போராடவில்லை, தான் பிறந்த மண்ணையும் தான் பிறந்த பெருமை மிக்க நாட்டையும் காக்க போராடியதால் அவன் சாதாரண வீரன் இல்லை, மாவீரன் என்று இன்று நம்மால் போற்றப்படுகிறான். அதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் கருத்தில் கொள்ள வேண்டும்.